2026ஆம் ஆண்டுல சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026 சிம்ம ராசி. சிம்ம ராசியில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சனி பகவான். இப்போ குரு பகவான் இது வரைக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக, எமோஷ்னலாகவும் சரி வருமான ரீதியாகவும் சரி ரொம்ப சப்போர்ட்டிவாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவோ இல்லை ஒரு கைடன்ஸ் மூலியமாவோ கைட் பண்ணிட்டு இருந்தார். இப்போது 2026 ஜூன் 2ஆம் தேதி அவர் கடகத்துக்கு வரப்போகிறார். இந்த கிரக சூழ்நிலைகள் இப்போ தற்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுக்கு ஃபேவர்னு சொல்ல முடியலனாலும் ஒரு 60% ஓகே. ஏன்னா இதுக்கு முன்னாடி ராசிகளும் அஷ்டம சனியை கடந்து தான் வந்திருக்காங்க இல்லையா? ஸோ உங்களாலையும் முடியும். இதில் நீங்கள் எந்த இடத்துலலாம் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் இருக்கக்கூடிய கேது, முதல்ல சந்திரனும் கேதும், அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் சேரும்போது நிறைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு தெளிவான மைண்டே இருக்காது. நீங்கள் தூங்கலான்னு போனாலும் கூட ஃபோனை ஆஃப் பண்ணி வச்ச ஃபோனை எடுத்து ரீல்ஸ் பார்க்குறது, இல்லை எதையாவது ஓவர் திங்கிங் பண்ணுறது. இப்போ தான் ஒரு முடிவு ஓகே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டிசிஷனுக்கு சொல்லிட்டு வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் ரெண்டே நிமிஷத்தில் இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், அந்த கன்ஃபியூஷன்லேயே லைஃப் போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் என்னடா இது வாழ்க்கைன்னு வெறுக்க வைக்கும், இன்னொரு பக்கம் 7ஆம் இடத்துல இருக்க ராகு இந்த வாழ்க்கையில் எப்படியாவது போராடி ஜெயிக்கணும், எல்லா விஷயத்தையும் நான் இந்த உலகத்தில் ஒரு பெஸ்ட்டான நபராக வரணுங்கிற ஆசையையும் தூண்டிட்டு இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிட்டு போதா குறைக்க அஷ்டம சனியாலையும் சிரமப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த இடத்தில் அஷ்டம சனி வேலை செய்யும்? அஷ்டமஸ்தானத்தில் ஒரு கிரகம் வருதுன்னா அந்த கிரகம் ரீதியான ஆசையை தூண்டி தான் கஷ்டப்படுத்தும். அப்ப சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. என்ன பண்ண போறாரு? தொழில் ரீதியாக நான் தொழிலை விரிவுபடுத்துகிறேன், இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போக போகிறேன் அப்படின்லாம் நீங்கள் அதிகப்படியாக முயற்சி எடுக்கும் பொழுது, இந்த தொழிலுக்காக எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, ஸோ அதனால் நான் லட்சக்கணக்கில் அமௌண்ட் வாங்கி கொடுக்குறேன், இல்லை வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நான் அமௌண்ட் வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செயல்படும் போது மட்டும்தான் அஷ்டமா சனி ரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். அதே ஜூன் 2 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நீங்கள் நேர்மையான வழியில் செல்லும் பொழுது 100% அதனால் ஒரு வருமான வாய்ப்புங்கிறது உண்டு. கடன் வாங்கியாவது ஒரு செகண்ட் ப்ராப்பர்ட்டி, ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குது, இன்னொரு நிலம் ஒன்று வந்திருக்கு, சின்னதாக இருக்குது, நம்ம ஒரு லோன் போட்டு கின் போட்டு அது வாங்கினா அது ஃபியூச்சருக்கு எனக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறவங்க செய்யலாம். என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறீங்க, நான் வேறு என்ன பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ அல்லது ஒரு பேங்க்லேயோ லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது உங்கள் பணமும் பாதுகாக்கப்படும், அதுக்கேற்ற ஒரு கணிசமான லாபமும் கிடைக்கும், இழப்புங்கிறது பெருசாக வராது. எந்த இடத்தில் நீங்கள் இழப்பை சந்திப்பீங்கன்னா அதிகமாக ஆசைப்படும் பொழுது இழப்பை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகள் ரீதியாகவும் நண்பர்கள் ரீதியாகவும் யாருக்காவது ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, இது வரைக்கும் அது சரி. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் போய் செய்யும் பொழுது, அதாவது இந்த ஆண்டில் பின் விளைவுகள் தெரியாமல் நீங்கள் போய் முன்னாடி நின்றுவீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய கெட்ட பேரெல்லாம் செஞ்சவங்களுக்கு வராது, உங்களுக்கு தான் வரும். நீ ஏன் போன, நீ ஏன் செஞ்ச அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் வரும். ராசியிலேயே கேது பகவான் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. நான் சட்டத்திட்டம்ங்கும் போது பெரிய வகையில் சொல்லலை, சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பைக்கில் போகிறீங்கன்னா கூட ஒரு ஹெல்மெட்டோட தான் போகணும். அதுக்கான பேப்பர்ஸ், ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆர்சி லைசன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன ஃபைன் கட்ட வேண்டிய அமௌண்ட்டுகள் ஃபைன் அமௌண்ட் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும், அல்லது சின்ன தண்டனைகளுக்கு உட்பட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். யார்கிட்டையும் அதிகமாக சண்டை போடாதீங்க, வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கும் பொழுது அதிகப்படியான முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த வருடம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் நின்ற இடம் 12ஆம் இடமா இருக்கலாம், சுபவிரயத்தை தரும். கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சிரமப்பட வேண்டாம். கல்யாணம் ஆனவர்கள் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். திருமணம் ஆகாதவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அஷ்டம சனியில் திருமணம் பண்ணி நிறைய கஷ்டப்படுறவங்களை நம்ம பார்த்துருக்கோம். அப்படிங்கிறனால வெயிட் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ இவங்க இந்த ஆண்டை சமாளிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
இவங்களுக்கு முதல்ல ஒரு சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் சனீஸ்வர பகவான் எப்பயும் சிவன் கோவிலில் தனியாக இருப்பார். அந்த இடத்துல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். சிவனையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பைரவரையும் சேர்த்து நல்லெண்ணெய் தீபத்தால் இவங்க வழிபட்டுட்டு வரும்போது அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய உயிர் ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், விபத்து சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், கடன் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எல்லாமே குறையும். இதில் வந்து அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறதுக்கு எல்லா கேட்டும் லாக் ஆகிடுச்சு அப்படின்னு இருக்கவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும்.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலன்கள் வரப்போது. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.